பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் விவரங்கள் என்ன? தமிழ்நாட்டில் இத்திட்டத்தின் கீழ் பயனாளிகள் எண்ணிக்கை என்ன என்று டெல்லியில் நடைபெறும் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ்.தரணிவேந்தன் கேள்வி எழுப்பினார்.
தமிழ் பிரதமர் கிசான் சம்மன் நிதி திட்டத்தில் விவரங்கள் மற்றும் அம்சங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தில் பிரதமர் கிசான் சம்மான் நிதி திட்டத்திற்கு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட மொத்த தொகை மற்றும் இதுவரை செலுத்தப்பட்ட தவணைகளின் எண்ணிக்கை. பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளை கண்டறிந்து பதிவு செய்வதற்காக பின்ப பின்பற்றப்படும் அளவுகோல்கள் என்ன? குறிப்பாக தமிழ்நாட்டில் கிராமப்புறங்கள் மற்றும் தொலைதூர பகுதிகளிலே உள்ள விவசாயிகளிடையே பிரதமர் கிசான் திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை நடவடிக்கைகள் என்ன மற்றும் இலக்கு பயனாளிகளை சென்றடைதல் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன என்பதை விளக்க வேண்டும். அதுபோல அதிக விவசாயிகளை சேர்ந்த அல்லது பிரதமர் கிசான் திட்டத்தில் கவரேஜ் மற்றும் செயல்பாடுகளை மேம்படுத்த ஏதேனும் கூடுதல் நடவடிக்கை உள்ளதா, எடுக்கப்படுகிறதா, அதன் விவரங்கள் தேவை.
இதற்கு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் அமைச்சர் ஸ்ரீ சிவராஜ் சிங் சவுகான் கூறியது, பி எம் கிசான் திட்டம் என்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட ஒரு மத்திய துறை திட்டமாகும். சாகுபடி செய்யக்கூடிய நில உரிமையாளர்களின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மாண்புமிகு பிரதமரால் விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி பலன் மற்றும் மூன்று சம தவணைகளில் நேரடி பலன் மூலம் விவசாயிகள் ஆதார் எண் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகிறது. தகுதியான பயனாளிகள் நில விதைப்பு, வங்கி கணக்குடன் ஆதார் இணைப்பு மற்றும் இ கே ஒய் சி ஆகியவை அடங்கும் இந்த திட்டத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கொடுப்பனவுகளை செயல்படுத்துவதற்கு முன் விவசாயிகள் விவரங்கள் ஆதார், பி எஃப் எம் எஸ் மற்றும் வருமான வரி போன்ற டிஜிட்டல் பொது பொருட்கள் மூலம் சரிபார்க்கப்படுகிறது. இடைத்தரகர்களின் தலையீடு இல்லாமல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து தகுதியுள்ள விவசாயிகளை சென்றடைய பயனாளிகளை பதிவு செய்வதிலும் சரி பார்ப்பதிலும் முழுமையான வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுகிறது. இந்திய அரசு தொடங்கப்பட்டதிலிருந்து பத்தொன்பது தவணைகளில் விவசாயிகளுக்கு ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி எட்டு லட்சம் கோடிக்கு மேல் வழங்கியுள்ளது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணையின் கீழ் ஒன்பது புள்ளி எட்டு கோடிக்கு அதிகமான விவசாயிகளுக்கு ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம் கோடிக்கு அதிகமான தொகை விடுவிக்கப்பட்டது. அதில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு அதிகமான பயனாளிகளுக்கு ரூபாய் நானூற்றி தொண்ணூறு கோடிக்கு அதிகமான தொகை விடுவிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் இரண்டு புள்ளி இருபத்தி ஆறு லட்சத்திற்கு அதிகமான புதிய விவசாயிகள் பி எம் கிசான் யோஜனாவின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் இதற்கான விளம்பரம் செய்தித்தாளில் அச்சு விளம்பரங்கள் உட்பட தெரிவிக்கப்பட்டன. மேலும் செயல்படுத்துவதற்கான நிர்வாக செலவுகளையும் அமைச்சகம் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு வழங்கியுள்ளது என்று பதிலளித்தார்.